முடியாது.
இந்த சபையிலே பொருத்தமில்லாத சபையின் செயற்பாட்டுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் எங்களாலே உள்வாங்கப்பட முடியாது.
இது
அதன் பின்பு கூட்ட அறிக்கையிலே இப்போது நாங்கள் கதைக்கின்ற விடயத்தையும் இடம்பெறக்கூடாது என உத்தியோகத்தர் அவர்களுக்கு வெளிப்படுத்தியிருந்தார். ஆகவே.
ஒரு கூட்டத்திலே சில விடயங்கள் ஆராயப்படுகின்ற போது அந்த விடயங்கள் வந்து நிச்சயமாக பதிவில் இட வேண்டும். அதற்காக பக்கச்சார்பாக செயல்படுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள
இதிலே மக்களாகிய உங்களுடைய வாக்குகள் தான் வாக்கால் தெரிவு செய்யப்பட்ட இந்த உறுப்பினர்கள் சரியான ஒரு முடிவுகள் எடுக்காது, மக்கள் நலன் சாராது, தங்களுடைய சுயநலனுக்காகவும் தங்களுடைய பொதுவாக சொல்லப்போனால் படம் காட்டுவதற்காகவும் இவ்வாறு செயற்படுகிறார்களே ஒழிய மக்கள் நலனில் எந்த ஒரு அக்கறை இல்லாத தன்மையை காணப்படுகின்றது.
கௌரவ உறுப்பினர் கதைக்கின்ற விடயத்தை கூட்ட அறிக்கையில் இடம்பெற முடியாது என தவிசாளர் கூற முடியாது. தவிசாளர் அவர்களே, நீங்கள் உங்களுடைய அதிகாரத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
ஆகிய நீங்கள் உறுப்பினர்களை தெரிவு செய்யும் போது சரியானவர்களை தெரிவு செய்ய வேண்டும். இவ்வாறான ஒரு விளக்கம் இல்லாதவர்களாகவும் விளங்கப்படுத்தியும் அதனை தெளிவுபடாமல் விளங்கிக் கொள்ளாதவர்களை மக்கள் தெரிவு செய்யும் போது சபையை விட்டு சபையிலே குழப்பத்தை ஏற்படுத்துவதோடு சபையிலிருந்து வெளியேறுகின்ற தன்மையும் காணப்படுகின்றது.
அந்த ஏனைய விடயங்கள் வார்த்தையும் அதுல இருக்கே இல்லை.
கூட்ட அறிக்கை இதுவரைக்கும் அங்கீகரிக்கப்படவில்லை.
அந்த அதுவும் வர இல்லை. ஏனைய விடயங்கள்ன்ற வார்த்தையும் வந்து நீங்க சபையில கேட்கவும் இல்லை, அது சம்பந்தமா கதைக்கவும் இல்லை. அதுக்கு அப்புறத்தான் நான் எழும்பினேன்.
தர்க்கமாக செயற்படுவோம் என்ற அடிப்படையிலே கடந்த கூட்ட அறிக்கையில் ஏனைய விடயங்கள் என தெரிவிக்கப்பட்ட விடயங்களில் அதிலே என்ன மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்று கதைக்காது அந்த விடயங்களை சேர்க்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே அவர்கள் கதைத்திருந்தார்கள். செயலாளரை நீங்கள் கேள்வி கேட்கிறாங்க, எந்த அதிகாரம் இல்லை. உங்களுக்குரிய விளக்கம் மட்டும் அவரால் வழங்குவதற்கு, ஆலோசனை வழங்குவதற்கு தான் கூறப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் இந்த ஆலோசனை வழங்கப்பட்டது.
நாங்களும் இந்த சபையை விட்டு வெளியேறோம்.
என்னடா நாங்கள் உண்மையா ஒரு மன வருத்தத்தோட போறோம்னு சொன்னா நீங்கள் ஒரு எங்கள்கிட்ட கருத்துக்களை தனிமுறையை ஆராயும்.
சபை உறுப்பினருக்கு.
என்னன்னு சொன்னா அது இந்த கூட்டத்துல இருக்கிற விஷயம் சுட்டி காட்டப்பட்டு போகும். இதை விட்டுட்டு நீங்கள் தனியாக நடத்துனா நாங்கள் இருக்கேன்.
கருத்து தெரிவித்த அருள் ரூபன் அவர்கள், கௌரவ தவிசாளர் அவர்களே, நீங்கள் பருத்தித்துறை பிரதேச சபைக்கு தானே தவிசாளர், ஆனால் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தவிசாளர் என்றே பதிவிட்டு வருகிறீர்கள், என்ன என்று கேட்க அதற்கு தவிசாளர் அவர்கள், நான் பருத்தித்துறை பிரதேச சபைக்கு தவிசாளராக இருந்தாலும் இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர்.
இல்ல கௌரவ உறுப்பினர் அவர்களே, என்னுடைய சொந்த முகநூலிலே பதிவிடுகின்ற விடயங்களை நீங்கள் இதிலே கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஏற்கனவே கூட்டம் இல்ல, இது கதைக்கிற விடயம் இல்லை, இது அறிக்கை திருத்தம். இது நடந்த விஷயத்தை தான் அறிக்கையில் எழுதணும், சும்மா கூற இயலாது.
இல்ல, எல்லா விஷயமும் சேர்க்க வேண்டும் என்று நீங்கள் முதலிலே தவிசாளருக்கு உள்ள அதிகாரம், உறுப்பினருக்கு உள்ள அதிகாரம், இந்த சபைக்குள்ள அதிகாரங்களை தெரிந்த இந்த சபைக்கு நீங்கள் வருகை தர வேண்டும்.
முக்கிய
தெரியாவிட்டால் கதைக்க கூடாது.
தவிசாளருக்குரிய அதிகாரத்தை பயன்படுத்தி நடந்த விடயங்களை அறிக்கையில் பதிவிடவில்லை என்றால் அறிக்கையை அங்கீகரிக்க முடியாது.
இல்ல,
அதனை முன்மொழிந்து வழங்கப்பட முடியாது.
இந்த சபையிலே பொருத்தமில்லாத சபையின் செயற்பாட்டுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் எங்களாலே உள்வாங்கப்பட முடியாது.
இது கூட்டத்திலே நடந்த விடயம், இது வெளியில் நடந்த விடயம் இது அறிக்கையை கூட்ட அமர்விலே நடத்த விடயம் இல்லை.
அந்த அடிப்படையிலே என்ன தவிசாளர் என்பதற்கு அப்பால் என்னுடைய தனிப்பட்ட முகநூலிலே பதியப்பட்ட விடயம் தொடர்பாக கௌரவ உறுப்பினர் அவர்களால் முன்வைக்கப்பட்டிருந்தது. அது தொடர்பாக அவருக்கு நான் தெரியப்படுத்தியிருந்தேன். எல்லா விடயங்களும் அறிக்கையிலே வர வேண்டும் என்ற அவசியம் இல்லை. எங்களுடைய சபைக்கு அப்பாற்பட்ட என்னால் அனுமதிக்கப்படாத விடயங்கள் இதிலே உள்வாங்கப்படாது.
அப்படின்னு சொன்னால் இந்த அறிக்கையை அங்கீகரிக்க முடியாது சபையிலே.
அந்த அடிப்படையிலே குறித்த கூட்டறிக்கை முன் சரியா உங்களுடைய வழிமொழிந்து முன்மொழிவுகளை வைக்க முடியும். அந்த அடிப்படையிலே உபதவிசாளர் அவர்கள் முன்மொழிந்துள்ளார்.
செயலாளர் இந்த சபையை சரியான முறையிலே வழிநடத்த வேண்டும். குறிப்பாக கடந்த கூட்டத்திலே ஒரு தலைமை வழங்குவது கூட்டம் முடிவடைந்த பின்னரே வராத உறுப்பினருக்கு
குறித்த கூட்ட அறிக்கை முன்மொழிந்து வழிமொழியப்பட்டுள்ளது. அடுத்ததாக
இல்ல, இதை யார் அங்கீகரிச்சது? ஏனைய உறுப்பினர்கள் இருக்கிறோம், நீங்கள் அங்கீகரிக்க உடனே ஒரு ஆள் வழிமொழிந்து முன்மொழிய இயலாது.
கௌரவ தவிசாளர் அவர்களே, கௌரவ செயலாளர் அவர்களே மற்றும் கௌரவ உறுப்பினர் அவர்களே, ஒரு கூட்டத்திலே சில விடயங்கள் ஆராயப்படுகின்ற போது அந்த விடயங்கள் வந்து நிச்சயமாக பதிவிலே இட வேண்டும். அதற்காக பக்கச்சார்பாக செயல்படுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது.
அந்த இவர் கதைத்த விடயம் கூட்டறிக்கையிலே இடம்பெற தேவையில்லை. கௌரவ கணக்கு உறுப்பினர் கதைத்த விடயம் இந்த கூட்டறிக்கையிலே இடம்பெற தேவையில்லை.
அப்படியான கணக்கு கூட்டறிக்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அப்படியான கூட்டறிக்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
இல்ல, ஒரு கௌரவ உறுப்பினர் கதைக்கின்ற விடயத்தை கூட்ட அறிக்கையில் இடம்பெற முடியாது என தவிசாளர் கூற முடியாது. தவிசாளர் அவர்களே, நீங்கள் உங்களுடைய அதிகாரத்தை சரியான முறையிலே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைத்த முறையிலே கூட்டத்தை நடத்த முடியாது.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, உங்களுக்கு அதிகாரம் தெரியாடி தெரிஞ்சு கொண்டு வரணும். அந்த சபையில கதைக்கணும்.
உங்களுக்கு அதிகாரம் தெரியாவிட்டால் நீங்கள் முதலிலே சபையிலே அதிகாரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
உங்களுக்கு கதைக்க அனுமதி இல்லை. இது தொடர்பாக கதைக்க இயலாது. கூட்ட அறிக்கை முன்மொழிந்து வழிமொழியப்பட்டுள்ளது.
ஒரு உறுப்பினர் கதைக்கிற விடயத்தை கூட்ட அறிக்கையில் சேர்க்க முடியாது என கூறுவதற்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது.
அடுத்ததாக
அந்த ஏனைய விடயங்கள் வார்த்தையும் அதுல இருக்கல.
கூட்ட அறிக்கை இதுவரைக்கும் அங்கீகரிக்கப்படவில்லை.
அந்த அதுவும் வர இல்லை. ஏனைய விடயங்கள் வார்த்தையும் வந்து நீங்க சபையில கேட்கவும் இல்லை, அது சம்பந்தமா கதைக்கவும் இல்லை. அதுக்கு அப்புறம் தான் நான் எழும்பினேன்.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, உங்களுக்கு நான் சொல்றேன்னு சொன்னா, ஏனைய விடயங்கள் என்பது உங்களுக்கு தெளிவாக நாங்கள் சொல்லி இருக்கிறோம். உங்களுடைய இந்த சபை கூட்டம் இடம்பெறுவதற்கு, கூட்டறிக்கை இடம்பெறுவதற்கு 7 நாட்களுக்கு முன் எங்களுக்கு உங்களுடைய பிரேரணைகள், கோரிக்கைகளை எழுத்து மூலமாக சமர்ப்பிக்க வேண்டும் என்று சொல்லி முதலாவது கூட்டத்திலே என்னாலே பகிரங்கமாக இந்த சபையிலே தெரிவிக்கப்பட்டிருந்தது. நீங்கள் அது தொடர்பாக அதனை கருத்தில் கொண்டு நீங்கள் அவற்றை நீங்கள் பிரேரணைகளாகவோ அல்லது கோரிக்கைகளாகவோ எனக்கு எழுத்து மூலம் பல வழங்கி வாரீர்கள். அத்தோடு நீங்கள் அவசரமாக இந்த சபையிலே கதைக்க வேண்டிய விடயம் இருந்தால் அதனை நீங்கள் என்னுடன் முன் அனுமதி பெற்று இந்த சபையிலே பிரேரணையாக முன்வைக்க முடியும் என்பது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஏனைய விடயங்கள் என்பது நாங்கள் அந்த ஏனைய விடயம் என்று தெரிவிக்கின்ற விடயம், நீங்கள் முதல் நாள் சபையில் இன்று காலையில் கூட வருகை தந்து சபை தொடங்குவதற்கு முன் என்ன விடயம் கதைக்க போறீங்கள் என்பது தவிசாளருடைய அனுமதியை பெற்று நீங்கள் அதன் பின் இந்த சபையிலே கதைக்க முடியும். அந்த அடிப்படையிலே ஏனைய விடயம் என்று சொல்லப்படுகின்ற விடயத்துக்குள்ளே என்னால் உங்களுடைய விடயம் அந்த 7 நாட்களுக்குள் கொண்டு வரப்படாத விடயம், 7 நாட்களுக்கு முன் கொண்டு வரப்படாத விடயம் அதிலே சேர்க்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. நீங்கள் யாரும் அது தொடர்பாக கதைப்பதில்லை. ஒரு சிலர் தான் தற்போது அது தொடர்பாக எழுத்து மூலம் தந்திருக்கின்றார்கள். ஆனால் கடந்த காலங்களிலே இதுவரைக்கும் யாரும் அவ்வாறு செய்வதில்லை. ஏனைய விடயங்கள் என்பது நீங்கள் தெளிவாக தெரிய வேண்டும். நாங்கள் எங்களுடைய சபையினுடைய மக்களுடைய கோரிக்கைகள் நாங்கள் சபை கூட்டத்துக்கு அறிவித்த பிற்பாடு வருகின்ற இந்த சபைக்கு கிடைக்கின்ற முறைப்பாடுகள், கோரிக்கைகள் மற்றும் உங்களுடைய உறுப்பினர், எங்களுடைய இந்த சபையினுடைய கௌரவ உறுப்பினர்களால முன்வைக்கப்பட போகின்ற விடயங்களை நாங்கள் அந்த ஏனைய விடயங்கள் என்பதற்குள் சேர்க்க இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே தான் அந்த ஏனைய விடயங்கள் என்ற விடயம் காணப்படுகின்றது. நீங்கள் வந்து இன்று காலை கூட்டம் தொடங்கிய பின் இதில் ஏனைய விடயங்கள் என்பதை எங்களுக்கு கதைக்க வேண்டும் என்று சொன்னால் அது ஒரு தவறான புரிதல். நீங்கள் இந்த எங்களுடைய பிரதேச சபை சட்டத்திலே கூட்டம் தொடர்பாக எவ்வாறு அமைய வேண்டும், கூட்ட நடவடிக்கை என்ன என்பதை ஒரு கொஞ்சமாவது வாசிச்சுட்டு வந்தா கூட இந்த விடயம் நீங்கள் கதைக்க மாட்டீங்க. நீங்கள் இது தொடர்பாக அனைவருக்கும் சொற்கொப்பி செயலாளர் அவர்களால் அனுப்பப்பட்டிருக்கின்றது. அதனை நீங்கள் நன்றாக வாசித்து விளங்கிக் கொள்ள முடியும். அந்த அடிப்படையிலே நான் இவ்வாறு கூறப்பட்ட விடயங்கள்லாம் இந்த ஏனைய விடயங்களுக்குள்ள எங்களால் இந்த சபையிலே எடுத்துக்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததா
இல்ல இல்ல, அப்படின்னு சொன்னா மக்கள் இப்ப நான் நீங்கள் என்ன சொல்றீங்க வந்து அன்றைக்கு நான் அதை கேட்கும் போது சொல்லியிருந்தீங்க, அது நீங்கள் என்னவென்று நான் அது எங்களுக்கு தெரிவிங்க, அப்ப அது உண்மையான விஷயமா இல்லையான்னு அதை பிறகு யோசிக்க அதை கலந்துரையாடி சொன்னீங்க. ஆனால் அப்ப நாங்கள் இப்ப அந்த நாங்க கதைத்த விஷயத்தை நீங்கள் என்னென்று சபையில் அதை கொண்டு வருவீங்க, என்ன நம்பிக்கையில நான் உங்கள வந்து அதை நாங்க தாரது?
கௌரவ உறுப்பினர் அவர்களே, நீங்கள் இந்த கேள்வியை கேட்க முன் முதலிலே அந்த சுற்று நிருபங்கள் சட்டங்களை வாசிச்சுட்டு கதைக்கணும்.
நாங்க வாசிச்சுதான் இல்ல, நீங்கள் ஒரு
சபையிலே தவிசாளரால அனுமதிக்கப்படுற விடயங்கள்லாம் கதைக்க முடியும். சும்மா தேவையில்லாத எங்கட சபைக்கு அப்பாற்பட்ட விஷயம் இந்த சபையிலே கதைக்க முடியாது.
இது பிரதேச சபை சார்ந்த விடயங்களை தான் நாங்க கதைக்கிறோம். நாங்க உங்களை தனிப்பட்ட இதை வந்து நாங்க கதைக்கிறது இல்ல.
இல்ல, நீங்கள் அதை கதைக்கிறான்னு சொன்னா நீங்கள் அனுமதியை பெற வேண்டும். நீங்கள் சார்ந்த விடயங்கள் என்று சொன்னா நாங்கள் நிச்சயமாக அதை உள்வாங்குவோம். அதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். நீங்களாகவே மாற்றாக வந்து அவ்வாறு கதைக்கணும் என்று சொல்லி கதைக்கலாம்.
நாங்கள் அப்படி எல்லாம்
கௌரவ தவிசாளர் அவர்களே, இந்த அறிக்கையை வந்து அங்கீகரிக்க முடியாது.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, ஒரு ஆள் கதைத்துக் கொண்டிருக்கும் போது மற்றாள் இடையூறாக கதைக்க வேண்டாம்.
உறுப்பினர்களுடைய நான் இது அவர் கதைத்து முடித்து விட்டார். நான் கேட்கின்றார், உங்களுக்கு சட்டம் தெரியாவிட்டால் நான் சட்ட புத்தகத்தை தருகிறேன்.
இல்ல, அவர் கதைக்க இல்லை. இருங்கோ, முதல் இருங்கோ, முதல்
நீங்கள் படித்து பாருங்கள். இங்கே எந்த இடத்திலே உறுப்பினர்களுடைய கருத்தை அறிக்கையில் விலக்கலாம் என்று சொன்னால்
நீங்கள் நியதி சட்டம், அதாவது மாகாண சபையால் உங்களுக்கு விளங்காட்டி வடக்கு மாகாண சபையால் உருவாக்கப்பட்ட நியதி சட்டங்களை தேடி படியுங்கோ.
நான் 1977வது சட்டத்தை உங்களிடம் கேட்கிறேன்.
இதை கொண்டு மாட்டு சட்டத்தை தூக்கி வச்சுக்கொண்டு இதில் கதைக்காய்.
நீங்கள் அதை படித்துவிட்டு நீங்கள் வாருங்கள்.
நியதி சட்டத்தை படியுங்க மாகாண சபையில்.
இதிலே நியதி சட்டம் இதுக்குள்ளே அடங்குகிறது. நான் உங்களுக்கு கேட்கிறேன், உறுப்பினர்களுடைய கருத்தை அறிக்கையில் இருந்து விலக்குவதற்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அப்படி இருந்தால் நீங்கள் விரும்பிய வாடிக்கை அறிக்கையை திருத்தம் செய்வதாக இருந்தால் நாங்கள் இந்த சபையில் இருப்பதில் எந்த அர்த்தமும் கிடையாது.
இந்த கௌரவ சபையிலே சபைக்கு பொருத்தமற்ற விரும்பத்தகாத இந்த எங்கட பிரதேச சபைகின்ற சட்டத்திட்டங்கள் எல்லைக்கு அப்பாற்பட்ட எங்களுடைய செயற்பாடுகளுக்கு அப்பாற்பட்ட பொருத்தமில்லாத அநாகரிகமான வார்த்தைகள் மற்றும் ஏனைய விடயங்களை நீக்குவதற்கு சபை தவிசாளருக்கு அந்த குறித்த விடயத்தை அறிக்கையிலே சேர்த்துக் கொள்ளாததை நீக்குவதற்கு அதிகாரம் காணப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே தாங்கள் அதனை புரிந்து கொள்ள வேண்டும். அது நீக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. அதனை தெரிந்து கொண்டு நீங்கள் இந்த உயரிய சபையிலே கதைக்க முடியும். இதனை நான் இந்த இடத்திலே அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக
நாங்கள் இறுதியாக கேட்கிறோம், அந்த விடயம் அறிக்கையில் சேர்த்துக்கொள்ள முடியுமா முடியாதா, மற்ற இந்த கதைத்த விடயங்களை அறிக்கையில் சேர்த்துக்கொள்ள முடியாது என்றதற்கு
நீங்கள் சொல்கின்ற விடயம் சேர்த்துக் கொள்ள முடியுமா முடியாதாண்டே இந்த சபையிலே ஏற்றுக்கொள்ள முடியாது.
நாங்கள் அப்படி என்று சொன்னால் நாங்கள் இந்த சபையிலே இருக்கவும் முடியாது.
உங்களோட கதைகள் எல்லாம் எல்லா கதையும் அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம்.
இறுதியாக கேட்கின்றேன், இந்த அறிக்கையை அங்கீகரிக்க முடியாது. மற்ற நாங்கள் கதைக்கின்ற அறிக்கைகளை உள்ளடக்க முடியாது.
குறித்த அறிக்கை அங்கீகரிக்கப்பட்டுள்ளது சபையிலே முன்மொழிந்து வழிமொழிந்து. அடுத்ததாக
இல்ல, பெரும்பான்மையா அது அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறதா?
நீங்கள் இதுல ரெண்டு உறுப்பினர்கள் முன்மொழிந்து வழிமொழி தவிசாளர் சரியான முறையில் அதிகாரத்தை பயன்படுத்தணும். இதுல முன்மொழிந்து வழிமொழிந்து ஒரு ஆள் சொன்னா போல நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளலாம். அப்ப என்னது 20 உறுப்பினர் இங்க இருக்குது? என்னதுக்கு 20 உறுப்பினர் இங்க? ரெண்டு பேர் ஒரு ஆள் முன்மொழிந்து ஒரு ஆள் வழிமொழிகிறா அப்புறம் என்னதுக்கு 20 உறுப்பினர்?
நீங்க தான் சொல்றீங்க சபை இந்த வழிமுறையை பின்பற்றி செய்யுங்க. நாங்க அதே முறையில தான் நாங்கள் கதைச்சு கொண்டிருக்கோம்.
இங்க இருக்கிற உறுப்பினர்கள் யாருமே வந்து சபை நாகரிகத்தை கருதி தவறான வார்த்தைகளை பயன்படுத்துறது கிடையாது.
நீங்கள் இதுல தவிசாளர் அவர்கள்னு சொல்லி இருக்கிறீங்கள் என்னன்னு சொல்லி சொன்னா தகாத வார்த்தைகள் என்று சொல்லி இங்க யாரும் நீங்கள்
இல்ல கௌரவ உறுப்பினர் அவர்களே, அது எதிர்காலத்தில் வந்தாலும் தற்போது இல்ல.
அதையும் சுட்டி காட்டியிருக்கோம்.
வந்தாலும்ன்றது வந்து அந்தந்த அந்தந்த டைமுக்கு நீங்க சொல்லக்கூடாது. அந்த இப்ப நீங்க அன்னைக்கு பார்க்க அவர் வீடியோ எடுக்கத்தான் உங்களோட கண்ணுக்கு தெரியுது, அவங்க வீடியோ எடுக்கிறாங்கன்னு சொல்லி. இதெல்லாம் வந்து நீங்கள் ஏற்கனவே நீங்கள் எங்களோட பிரதேசம் நீங்கள் தான் எங்களுக்கு தவிசாளர்னு சொல்லி சொன்னா அது சம்பந்தமா நீங்கள் ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்.
நான் உங்களுக்கு தவிசாளர் இல்லை, இந்த பருத்தித்துறை பிரதேச சபைக்கு தான் தவிசாளர்.
பருத்தித்துறை பிரதேச சபைக்கு நாங்க உங்களுக்கு கீழே தான் நாங்க இயங்குறோம்னு சொல்லி சொன்னா நீங்கள் தான் எங்களுக்கு பொறுப்பு கூற வேண்டிய ஆளா இருக்கணும்.
இப்ப நீங்கள் என்ன விஷயத்தை கதைக்க வாரீர்கள்?
சரியா? எவ்வளவோ தகாத இல்ல நான் சொல்ல வரேன்னு சொல்லி சொன்னா தகாத வார்த்தைகள் வந்து அதுல இருந்ததுன்னு சொல்லி சொன்னா ஏனைய விடயங்கள் அவங்க என்ன கதைக்க போறாங்கன்றதையே நீங்க கேட்க இல்ல.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, நான் தகாத வார்த்தை அதில் இருக்கிறது என்று சொல்லவில்லை. எதிர்காலத்தில் அவ்வாறு வந்தாலும் அதுக்கு நீக்கப்படும் என்றுதான் சொல்லி இருக்கிறேன்.
நீங்கள் எதிர்காலம் என்ற
விளங்காட்டி
நீங்கள் சொன்னீங்க தகாத வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டால் அதனை நீக்குவதற்கு தவிசாளருக்கு உரிமை இருக்குதுன்னு சொல்லி, அப்ப எந்த வகையிலே அந்த அறிக்கையில வந்த விடயத்தை நீக்கினீர்கள்?
உங்களுக்கு சபையின் தவிசாளர் அதிகாரங்கள் தெரியாட்டி இருங்க.
இல்ல, நீங்கள் முதல் அதிகாரத்தை நீங்கள் படியுங்க.
கௌரவ தவிசாளர் அவர்களே, கடந்த கூட்டத்திலே நான் பேசிய விடயங்களை ஒளிப்பதிவு செய்த போது நீங்கள் தடை செய்திருக்கிறீர்கள். அது ஒரு ஜனநாயக
கௌரவ உறுப்பினர் அவர்களே, கௌரவ உறுப்பினர் அவர்களே, நீங்கள் பேசிய விடயம் என்று அல்ல, வீடியோ என்னுடைய அனுமதி இல்லாமல் இங்கே பதிவு செய்ய முடியாது.
நாங்கள்
அத்தோடு நாங்கள் ஊடகத்தை நான் அன்றே தெளிவாக சொல்லியிருக்கிறேன். நீங்கள் அந்த கூட்டம் மினிட்ஸை பாருங்கோ, பார்த்துட்டு கதைங்கோ. நாங்கள் உங்களுக்கு நாங்கள் தடை செய்யல.
ஊடகத்துக்கு நீங்கள் எப்படி தவிசாளர் அவர்களை அனுமதி கொடுக்குற நீங்கள்ன்றதை தெளிவுபடுத்த முடியுமா?
கட்சி அரசியலை நீங்கள் கட்சி அரசியலை முன்னெடுப்பீர்களாக இருந்தால் இந்த சபையை வந்து நீங்கள் தொடர்ந்து நடத்த மாட்டீங்க. இது வந்து மக்களுக்கான சபை, பொதுவான
கௌரவ உறுப்பினர் அவர்களே, இங்கே கட்சி அரசியல் செய்யவில்லை. தேவையற்ற விதத்தில் இதிலே கதைக்க கூடாது.
தவிசாளராக இருந்தால் ஒரு பொதுவான ஜனநாயக தன்மையோடு இருக்க வேண்டிய
கௌரவ உறுப்பினர் அவர்களே, கட்சி அரசியல் இங்கே செய்ய இல்லை.
அப்படியல்ல, ஜனநாயக முறைகளாகவே நாங்கள் இதனை கருதுகின்றோம். நீங்கள் ஜனநாயக பண்புடைய ஒரு தவிசாளராக இருந்தால் அனைத்து உறுப்பினர்களுடைய கருத்துக்களையும் செவிமடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு உங்களிடம் இருக்கிறது. அதை விடுத்து நீங்கள் ஒரு ஜனநாயகத்துக்கு மீறி ஒரு சபையை நீங்கள் கொண்டு நடத்த முடியாது.
நாங்கள் அனைத்து உறுப்பினர்களுடைய கருத்துக்களை செவிமடுப்பதால் தான் இதிலே சரியாக கொண்டு செல்வோம்.
அதே போல கடந்த கூட்டத்திலே நீங்கள் குறிப்பிடப்பட்ட விடயங்கள் அந்த பதிவில் இருக்க வேண்டும். அதை நீங்கள் மீறுவீர்களாக இருந்தால் இந்த அறிக்கையையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இந்த சபையானது ஒரு ஜனநாயக முறைப்படி தொடர்ந்து நடைபெறுமா?
இந்த அறிக்கை ஏற்கனவே ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. அடுத்ததாக நாங்கள் கூட்டத்துக்கு செல்வோம்.
இந்த அறிக்கை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. அறிக்கை வந்து சரியான முறையில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். 20 உறுப்பினர்கள் இருந்தால் 2 உறுப்பினர்களை வைத்து அதை முன்மொழிந்து வழிமொழிந்தவுடன் அதை அறிக்கையை ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அதை எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனைய உறுப்பினர்கள் எதிர்கருத்து தெரிவிக்கும் போது நீங்கள் எப்படி அந்த அறிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்கிறீர்கள்? இந்த அறிக்கையை ஏற்றுக்கொள்ளப்படாத காரணத்தினால் நாங்கள் சபையை விட்டு வெளியேறுகின்றோம்.
இதுல
அடுத்தது உறுப்பினர்களுடைய கருத்துக்கள் தான் விரும்பிய பாணியில் அறிக்கையிலிருந்து தான் விரும்பிய உறுப்பினர்களுடைய கருத்துக்கள் தாங்கள் விரும்பிய பாணிக்கு அறிக்கையிலிருந்து நீக்கப்படும்
ஒவ்வொருத்தரா கதைங்க. நீங்கள் ஒவ்வொருத்தராக கதைங்க.
இந்த அறிக்கை வந்து முன்மொழிஞ்சு
ஒவ்வொருத்தரா
நாங்கள் இந்த சபையிலிருந்து
வழிமொழியப்பட்டுள்ளது.
எல்லாரும் இருங்க, ஒவ்வொருத்தரா
வெளியேறுவோம்.
ரெண்டு பேருக்காக வேண்டி இந்த அறிக்கையை பாஸ் பண்ணிடலான்னு ஒருத்தரும் சொல்லிடாது.
கதைங்க.
அறிக்கையை முன்மொழிஞ்சு வழிமொழிஞ்சாச்சு. அதுல எந்த பிரச்சனையும் இல்லை.
அது என்னோட பெரும்பான்மை ரெண்டு பேருக்கு
ரெண்டு பேர் இருக்க ரெண்டு பேர்
ஐயா, நீங்கள் சட்டத்தை படிச்சு கொண்டு வாங்க.
இல்ல இல்ல, என்னடா பெரும்பான்மை நீங்க
மரியாதையா
சட்டத்துக்கு பேசாம இருங்க, சரியா?
இப்ப இப்ப திருப்பி திருப்பி
தவிசாளர்களை மரியாதையை
ஒரு ஆள்
சொல்றோம்.
கேட்டுக்கொள்ள சொல்லுங்க.
ஒரு ஆள் வழிமொழிகிறான்னு நீங்கள் சொல்லிடாத.
நீங்க இல்ல
என்ன சொல்றீங்க?
தவிசாளர்களே மரியாதையை கதைக்க சொல்லுங்க.
கௌரவ தவிசாளர் அவர்களே, நீங்க பெரும்பான்மையை காட்டுங்கோ.
தவிசாளர் வந்து சட்டம் தெரியாட்டி
மரியாதைக்கு ஒரு மரியாதை கேட்கலாம்னு சொல்லுங்க.
இந்த இப்ப நீங்க அறிக்கைய ஒரு பைபாஸ் பண்ணி சொல்ற மாதிரி சொல்றீங்க. இதை முன்மொழிஞ்சு நாங்கள் ஒரு தரம் ஏற்றுக்கொள்ளல.
நீங்கள் ஏற்றுக்கொள்றீங்க வேணுமென்று நீங்கள் எப்படி சொல்லிடலாம்?
ஏனென்றால் இப்ப முக்கியமான விடயம் இந்த அறிக்கையை வந்து திருத்தம் செய்யும்.
அறிக்கை சபையில நடந்த விஷயம் பெறும்.
அதுல பிழை இருக்கின்றதை சுட்டி காட்டுவதுதான் அறிக்கை முன்மொழிஞ்சு வழிபடும். நீங்க டக்குன்னு எடுத்த உடனே ரெண்டு பேரும் முன்மொழிஞ்சிட்டோம் வழிமொழிஞ்சிட்டோம்னு சொல்லி போட்டு டக்குன்னு முடிக்கிறாது. அது ஆகவே நீங்கள் எல்லா பொது கருப்பே கேளுங்க.
தேவைன்னா இரகசிய வாக்கெடுப்பு
இரகசிய வாக்கெடுப்பு எடுங்க.
கௌரவ உறுப்பினர் அவர்களே,
ரகசிய வாக்கெடுப்பு
இல்லாட்டி நாங்கள்
இல்ல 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 இப்ப நாங்கள் சொல்ல வர்ற விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த அறிக்கை எப்படி போகுமா இருந்தால் இந்த சபையை நாங்கள் கொண்டு நடத்துகிறாரு.
எடுக்கிறாது, ரகசிய வாக்கெடுப்பு நீங்கள் அதை பிரச்சனை இல்லை. நீங்க வாக்கெடுங்க, வாக்கெடுங்க.
முதல் கௌரவ உறுப்பினர் அவர்களே, எல்லாரும் இருங்கோ, இருங்கோ, எல்லாரும் இருங்கோ. நான் இந்த இடத்திலே உங்களுக்கு விளக்கம் இல்லாதால விளக்கம் வழங்குவதற்காக இந்த சபையிலே, உயரிய சபையிலே எங்களுடைய சபையினுடைய செயலாளர் அவர்களுக்கு சந்தர்ப்பத்தை கதைப்பதற்குரிய சந்தர்ப்பத்தை நான் வழங்குகிறேன்.
ஏற்கனவே கடந்த கூட்ட அறிக்கை உங்களுக்கு நிகழ்ச்சி நிரலுடன் அழைப்பு கடிதத்துடன் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. இன்றைய தினம் தவிசாளராலே அந்த அறிக்கை உங்களுடைய சபையினுடைய அனுமதிக்காக சமர்ப்பிக்கப்பட்டது. அந்த சந்தர்ப்பத்திலே கௌரவ உபதவிசாளர் ஸ்ரீகாந்த் அவர்கள் அதனை முன்மொழிந்திருக்கின்றார். அதனை அலெக்சன் அவர்கள் வழிமொழிந்திருக்கின்றார். இதில் இருக்கின்ற பிரச்சனை
மதிப்பிற்குரிய செயலாளர் அவர்களே, நீங்கள் ஒருவர் முன்மொழிந்து ஒருவர் வழிமொழிவதாக இருந்தால் அதை சபையின் அனுமதிக்காக நீங்கள் அந்த அறிக்கையை விடவே தேவையில்லை. நீங்கள் உங்களுடைய கருத்தை
குறித்த விடயம் தொடர்பாக
இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் எந்தவித முடிவும் எடுக்க முடியாது. நீங்கள் உறுப்பினர்களுடைய கருத்துக்களை நீங்கள் அறிக்கையிலிருந்து நீக்குவதாக இருந்தால் இந்த சபையை நாங்கள்
இந்த இடத்திலே கௌரவ உறுப்பினர் அவர்களே, செயலாளரை நீங்கள் கேள்வி கேட்கிறாங்க எந்த அதிகாரம் இல்லை. உங்களுக்குரிய விளக்கம் மட்டும் அவரால் வழங்குவதற்கு, ஆலோசனை வழங்குவதற்கு தான் கூறப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலேயே தான் இந்த ஆலோசனை வழங்கப்பட்டது.
நாங்களும் இந்த சபையை விட்டு வெளியேறோம்.
என்னடா நாங்கள் உண்மையா ஒரு மனவருத்தத்தோட போறோம்னு சொன்னா நீங்கள் ஒரு எங்கள்கிட்ட கருத்துக்களை தனிமுறை ஆராயும்.
உறுப்பினருக்கு
என்னன்னு சொன்னா அது இந்த கூட்டத்துல இருக்கிற விஷயம் சுட்டி காட்டப்பட்டு போகும். இதை நீங்க தனியாக நடத்தினா நாங்கள் இருக்கலாம். சபை இது ஒரு தனிப்பட்ட சட்டம் இல்ல, நாங்கள் கதைக்கிறோம். என்னன்னு சொன்னா ஒரு திருத்தம் செய்யும் தவறுகள் வரக்கூடாது. சபையில் நடக்கிறோம்.
அநாகரிகமான வார்த்தைகள் நீங்க பதிவு செய்யப்படாது. அதுல எந்த பிரச்சனையும் இல்லை.
இருக்கு, அதை திருத்தம் செய்துவிட்டு அந்த அறிக்கையை சபை ஏற்கிறோம் தானே. நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டு திருத்தத்துடன் நாங்கள் அந்த அறிக்கையை ஏற்கிறோம், நீங்க அதை முன்மொழிங்க. அப்ப சபை ஏற்றுக்கொள்ளுங்க.
எந்த பந்தி திருத்தணும் அதை விளக்கமாக
தொடர்ச்சியாக
மற்ற சட்ட நடவடிக்கை தெரியாதுன்னு கதைக்கக்கூடாது.
எல்லாரும் பிரச்சனையா இருக்கேங்க, நாங்கள் முன்மொழிஞ்சு வழி முடிக்கிறோம். அதான பிரச்சனை. அதுல என்ன பிரச்சனைனா நீங்க ஆராயணும்.
அது அன்றைக்கு அந்த ஒளிப்பதிவு தடை செய்த ஜனநாயகம் ஜனநாயக துஷ்பிரயோகம்.
இல்ல இல்ல இல்ல, என்னண்டா
தொடர்ச்சியாக
அவங்கள சந்தர்ப்பம் தாங்கப்பா. ஒரு கதைக்க முடியல, ஒன்றும் செய்ய முடியல.
மேற்கொள்ள இருக்கின்றது.
அப்ப நாங்களும் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு பிரதிநிதிகள்.
அந்த அடிப்படையிலே செயலாளருக்கு வழங்கப்பட்ட சந்தர்ப்பம்
அப்ப நாங்களும் மக்கள் எங்களை கருத்தை சொல்றதுக்கு ஒரு சந்தர்ப்பம் தாங்க.
ஆலோசனை தொடர்பாக அந்த விடயங்கள் நிறுத்தப்பட்டதோடு தொடர்ச்சியாக அடுத்ததாக தவிசாளரினால் விடுக்கப்படுகின்ற தொடர்ச்சியாக தவிசாளரினால் விடுக்கப்படுகின்ற விசேட அறிவித்தல்கள். அந்த அடிப்படையிலே எங்களுடைய சபையானது சபையினுடைய செயற்பாடுகள், அதாவது ஒவ்வொரு உறுப்பினர்களும் முதல் சபைக்கு வரும் முன் சபையினுடைய சட்ட திட்டங்கள் மற்றும் விதிமுறைகளை தெரிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. சபையினுடைய உறுப்பினர்கள் தங்களுடைய அதிகாரங்களுக்கு அப்பாற்பட்டு சபையிலே தாங்கள் படம் போடுவதற்கும் ஊடகங்களிலே தாங்கள் கதைத்து அதனை வெளியில் வெளிப்படுத்துவதால் சபையிலே தாங்கள் ஹீரோக்களாக காட்டுவதற்கும் சபையினுடைய சட்ட திட்டங்கள் விதிமுறைகளை தெரிந்து கொள்ளாது குழப்பம் விளைவிக்கின்ற ஒரு செயற்பாடாகவே காணப்படுகின்றது. அந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் எங்களுடைய பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய மாதாந்த அமர்வானது காலை 9:30 மணி போல நடைபெற்றிருந்தது. அந்த அடிப்படையிலே முதலாவது அமர்வு தொடங்கிய போது கடந்த மாதத்துக்கான சென்ற கூட்ட அறிக்கை வாசிக்கப்பட்ட போது குறித்த அறிக்கையை முன்மொழிந்து வழிமொழியும் போது அதனுடைய ஏனைய விடயங்கள் என நாங்கள் எங்களுடைய நிகழ்ச்சி நிரலிலே ஒவ்வொரு மாதாந்த கூட்டங்களிலும் உள்ளடக்கப்படுகின்றது. அந்த வகையிலே கடந்த மாதம் ஏனைய விடயங்கள் என தெரிவிக்கப்பட்ட விடயத்திலே கதைக்கப்பட்ட விடயம் தொடர்பாக, அதாவது ஏனைய விடயம் என்று எங்களால் தெரிவிக்கப்படுற விடயம் என்னென்றால், எங்களுடைய அதாவது தவிசாளரால் நாங்கள் கூட்ட நிகழ்ச்சி நிரல் அனுப்பப்பட்ட பிற்பாடு தவிசாளராக மக்களின் முறைப்பாடுகள் மற்றும் ஏனைய அவசரமான விடயங்கள் தொடர்பாக கதைப்பதற்காகவே ஏனைய விடயங்கள் என்பது எங்களுடைய நிகழ்ச்சி நிரலிலே சேர்த்து கொள்ளப்படுகின்றது. அத்தோடு அந்த ஏனைய விடயங்களிலே வட்டார உறுப்பினரோ அல்லது ஏனைய உறுப்பினர்கள் ஏதாவது அவசரமாக கதைக்கப்பட வேண்டிய விடயங்கள் கதைக்க வேண்டியிருந்தால் தவிசாளரிடம் அனுமதி பெற்று அதனை கதைப்பதற்குரிய ஏற்பாடும் நான் ஏற்கனவே அவர்களுக்கு அதற்குரிய செயற்பாடுகள் மிக தெளிவாக வழங்கியிருந்தேன். அந்த அடிப்படையிலே அவர்கள் அவ்வாறான விடயங்களை பின்பற்றாது ஒரு குதர்க்கமாக செயற்படவும் என்ற அடிப்படையிலே கடந்த கூட்ட அறிக்கையில் ஏனைய விடயங்கள் என தெரிவிக்கப்பட்ட விடயங்களில் அதிலே என்ன மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்று கதைக்காது அந்த விடயங்களை சேர்க்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே அவர்கள் கதைத்திருந்தார்கள் ஏனைய உறுப்பினர்கள். அந்த அடிப்படையிலே 10 உறுப்பினர்கள் பொதுவாக சொல்லப்போனால் NPP, சங்கு கட்சி மற்றும் அணில் என தமிழ் தேசியம் பேசுகின்ற சங்கு அணில் அனைத்தும் NPP அரசாங்கத்தினுடைய கட்சியுடன் சேர்ந்து எங்களுடைய பருத்தித்துறை பிரதேச ஆக்கப்பூர்வமான செயற்பாட்டை, அதாவது அவர்கள் கவிழ்ப்பதற்காக இந்த பட்ஜெட்டை கவிக்க வேண்டும் என பல்வேறு வழித்த திட்டங்களை தீட்டி வருகின்றார்கள்.
வெளியிலே தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு சிறப்பாக நாங்கள் எங்களுடைய சபையை கொண்டு செல்வதற்கு தொடர்ச்சியாக இந்த சங்கு கட்சியினுடைய உறுப்பினர்கள் இடையூறாக சபையிலே குதர்க்கம் கதைக்கின்ற செயற்பாடே காணப்பட்டிருந்தது. அந்த வகையிலே இன்றைய தினமும் அவ்வாறான ஒரு செயற்பாட்டிலே அவர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். அவர்கள் எந்த ஒரு விடயமும் தெரிவிக்காது ஏனைய விடயங்கள் என்பதற்கு தங்களை கதைக்க தாங்கள் சொல்லுகின்ற விடயங்களை உள்ளடக்க வேண்டும் என்று சபையிலே வந்து தெரிவிக்கிறார்களோ ஒழிய சபை தொடங்கைக்கு முன் நான் என்ன தெரிவிக்கப்பட்டது போன்றோ ஆரம்பத்தில் கதைக்காது அவர்கள் எங்களுடைய சபையினுடைய பிரதேச சபையினுடைய செயற்பாடுகளுக்கு அப்பாற்பட்ட விடயங்களை தங்களை கதைக்க விட வேண்டும் என்றே கேட்கின்றார்கள். அது சபையினுடைய எங்களுடைய சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக அவர்கள் விளங்காத தன்மையை காணப்படுகின்றது. இவற்றை நான் விளங்கப்படுத்தியும் அவர்கள் செயற்படாத தன்மை காணப்படுகின்றது. இது அவர்களுடைய அறியாமையும் மக்களாகிய நீங்கள் உறுப்பினர்களை தெரிவு செய்யும் போது சரியானவர்களை தெரிவு செய்ய வேண்டும். இவ்வாறான ஒரு விளக்கம் இல்லாதவர்களாகவும் விளங்கப்படுத்தியும் அதனை தெளிவுபடாமல் விளங்கிக் கொள்ளாதவர்களை மக்கள் தெரிவு செய்யும் போது சபையை விட்டு சபையிலே குழப்பத்தை ஏற்படுத்துவதோடு சபையிலிருந்து வெளியேறுகின்ற தன்மையும் காணப்படுகின்றது. சபை என்பது பிரதேச மக்களுடைய அபிவிருத்திக்காக ஒன்றிணைந்து சரியான தீர்மானங்களை முன்னெடுத்து எங்கள் மக்களுடைய அபிவிருத்தியை நோக்காக கொண்டதாகத்தான் காணப்பட வேண்டும். இவர்கள் அவ்வாறான செயற்பாடுகள் மேற்கொள்ளாது தொடர்ச்சியாக குதர்க்கம் கதைத்து கொண்டு சபையிலிருந்து வெளியேறி இருக்கின்றார்கள். இதிலே மக்களாகிய உங்களுடைய வாக்குகள் தான் வாக்கால் தெரிவு செய்யப்பட்ட இந்த உறுப்பினர்கள் சரியான ஒரு முடிவுகள் எடுக்காது மக்கள் நலன் சாராது தங்களுடைய சுயநலனுக்காகவும் தங்களுடைய பொதுவாக சொல்லப்போனால் படம் காட்டுவதற்காகவும் இவ்வாறு செயற்படுகிறார்களே ஒழிய மக்கள் நலனில் எந்த ஒரு அக்கறை இல்லாத தன்மையை காணப்படுகின்றது. இது மக்களுக்கு உடைய இந்த மக்கள் அளித்த வாக்குக்கு செய்கின்ற ஒரு விரோதமான செயற்பாடுகளாக காணப்படுகின்றது என்பதை நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.